ஓம் சரவணபவாய நமஹ.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து இடுதலை சற்றும் கருதேனை என துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர முற்படுகிறேன். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். இடுதலை சற்றும் கருதேனை போதம் இலேனை அன்பால் கெடுதல் இலா தொண்டரிற் கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவி அற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாச வினை விலங்கே. பொருளுரை. சென்ற பாடலில் முருகனின் அருள் பெற்று இந்த அருணகிரிநாத சுவாமிகள் பச்சை கொடி பற்றி படர கொம்பொன்று தேவை போல் தத்தளித்து தடுமாறும் ஆன்மாக்கள் மயிலேறி உலாவரும் மங்களனின் திருவடிகளை கொழு கொம்பென எண்ணி அத்திருவடிகளோடு தம்மை சேர்த்து கொள்ளுமாறு முருகனிடம் வேண்டி அருளை பெற வலியுறுத்தி பாடியதைக் கண்டு மகிழ்ந்தோம். தொடர்ந்து அலங்கார மாலையில் இறுதியானதும் உறுதியானதுமான 100வது மலரில் தானம் செய்யாமலும் ஞானமும் பெற முயலாமலும் வீணாய் வாழும் தன்னை மெய்த்தொண்டர் குழாத்துடன் சேர்த்தது வேலவர் என்றும் அதன் மூலம் பிறவி சிறையிலிருந்து தனக்கு விடுதலை கிட்டியது என்றும் கந்தர் அலங்காரத்தின் நோக்கத்தை பறைசாற்றும் விதமாக பாடி மாலையை பூரணமாய் முடித்து முருகப்பெருமானின் திருவடியில் சமர்ப்பிக்கிறார். அது பற்றி சிந்திப்போம். இடுதலை சற்றும் கருதேனை போதம் இலேனை அன்பால் கெடுதல் இலா தொண்டரிற் கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவி அற இச்சிறை விடுதலைப்பட்டது விட்டது பாச வினை விலங்கே. பிறர்க்கு தானமாக எப்பொருளையும் கொடுக்காமலும் அது பற்றி சிந்திக்காமலும் ஞானம் இல்லாமலும் அடியேன் உழல்கின்றேன். கிரௌஞ்ச மலையை ஊடுருவிச் செய்து அந்த மலையை முற்றிலுமாய் அழித்த வேலவரே, எவ்வுயிர்க்கும் தீங்கிழைக்காமலும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டும் தன்மையால் ஒன்றிய அடியார்களின் திருக்கூட்டத்தாரோடு அடியேன் கலந்து கொள்ளுமாறு என்னை பணித்தாய். அந்த பெரும் பாக்கியத்தினால் விடாது பற்றி நின்ற கர்ம வினைகள் என்னை விட்டு கழன்று விழுந்தன. அதனால் பல்வேறு உடம்பெடுத்து உழலும் பிறப்பெனும் சிறையிலிருந்து பூரணமாய் அடியேன் விடுதலை பெற்றேன். இஃது உன்னருளாலே விளைந்தது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். விளக்க உரை. அருணகிரிநாதர் முருகன் அருளால் அவன் அழகு, பெருமை, ஆற்றல், வலிமை, செயல், அருள் பற்றி புகழ்ந்து மாலையாக அலங்காரமாக பூமாலை சூட்டி முருகன் அடிகளில் சமர்ப்பித்த அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு உற்ற அறவழியை காட்டிட எண்ணி தக்க ஆலோசனைகளை வழங்கியும் அவர்களையும் முருகன் அடியில் தஞ்சமடைய வலியுறுத்தியும் போதித்தும் எச்சரித்தும் பல்வேறு இறை தத்துவங்களை எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் தேனினும் இனிய தீஞ்சுவைமிக்க தமிழ் பாடல்களை தரணிக்கு தந்துள்ளார். எந்த ஒரு இலக்கிய படைப்பிலும் முதற் செய்யுளும் இறுதிச் செய்யுளும் முக்கியமான கருத்துக்களை வலியுறுத்தும் முத்தான பாடல்களைக் கொண்டு அமைப்பது மரபு. அவ்வழியில் இந்த இறுதி பாடல் நமக்கு உறுதியான பொருளை வழங்க எண்ணி கட்டி தங்கம் போல் கனத்த கருத்தை கற்கண்டாய் வழங்கியுள்ளார். அனைத்து மார்க்கங்களும், அதாவது தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம் மற்றும் சன்மார்க்கம் ஆகிய அனைத்து மார்க்கங்களும் போற்றி வலியுறுத்தும் பேரின்ப நிலையை அடைய பிறவாமை வேண்டும் என்பதில் ஒன்றுபடுகின்றன. அல்லது இறைவனோடு இணைய இப்பிறப்பு, அதாவது ஊன் உடம்பு எடுத்து பயணிக்கும் இப்பிறப்பு தடையாய் உள்ளதென்றும் அப்பிறவி எடுக்க காரணமாய் உள்ள ஆசை அற்றுப்போனால்தான் அகத்தில் அமைதியும் ஆனந்தமும் குடிகொண்டு படைத்தவனோடு ஒன்றிடத் தகுதியும் முனைப்பும் உருவாகும் எனும் கருத்தில் உடன்பட்டு இருக்கின்றன. பிறப்புக்கு காரணமான வினைகளும் அந்த வினைகள் உருவானதற்கு காரணமான அஞ்ஞானம் மற்றும் ஆசை போன்ற நோய்களால் பீடிக்கப்பட்ட மனதும் அது இயக்கும் உடலும் உயிரோடு சங்கிலி விலங்குகளால் கட்டப்பட்டு கிடக்கின்றன. இன்பம் மற்றும் துன்பம் தரவல்ல வினைகள் நம்மை தொடர்ந்து நம்மை பின்பற்றி வருகின்றன. அவை நம் கால்களோடு விலங்குகளால் பூட்டப்பட்டு கட்டுப்பட்டு கிடக்கின்றன. வினை பிறவியை தலையெழுத்து போல் கைகளில் கால்களில் கட்டப்படும் விலங்குகள் என்றும் ஓமிப்பது உண்டு. அவை கலட்டப்படாமல் சுதந்திரமில்லை. மேலும் உயிரினங்கள் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு ரூபத்தில் பல்வேறு நிலையில் பிறப்பெடுத்து உழலும் பிறவி சிறையில் அடைபட்டுள்ளன. ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை அறிவு மற்றும் உணர்வு கொப்ப பல கோடி பிறப்பெடுத்து உழல்கின்ற மாபெரும் சிறை கூட்டத்தில் அடைபட்டுள்ளன. ஒவ்வொரு அறிவிலும் உள்ள உயிரினங்களுள் ஒவ்வொன்றும் அதனதன் செயல் மற்றும் நோக்கத்தில் வேறுபட்டு நிற்கின்றன.
ஆறறிவு கொண்ட மனித பிறப்போ பிறப்பால் ஒன்றுபோல் ஒருமித்ததாய் இருந்தாலும் செயலாலும் நோக்கத்தாலும் அதனதன் தனிக்குணம் வேறுபட்டு திரிகின்றன. அந்த தனிக்குணமே அம்மனிதனின் சிறப்பாக பேசப்படுகிறது. அதனால்தான் தெய்வ புலவரும் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என பாடினார். தோன்றுகின்ற மனிதர்கள் எல்லாம் இறை அருளால் இப்பூ உலகில் ஒருமித்த அவயங்களுடன் அவதரித்தன என்ற போதிலும் அத்தன்மை அனைவருக்கும் பொதுவாக இருக்கின்றன என்றும் அதனால் மட்டும் தனிச்சிறப்பு அமைந்து விடாது என்றும் அதனதன் சிறப்புகள் அவ்வுயிராற்றும் செயல்களால் உருவாகின்றன என்றும் வலியுறுத்தினார். பிறப்பெடுக்க வேண்டிய கட்டாயம் வினைகளே. இது எல்லா உயிர்களுக்கும் பொதுவான நியதி. பின் வேறுபட்டு நிற்பது அவ்வுயிர்கள் ஆற்றும் செயல்களே. தர்மசாஸ்திரமும் செயல்களால், அதாவது வினைகளால் உயிர்கள் பின்னப்பட்டு கிடக்கின்றன என்றும் அந்த பிணைப்பு அறுபடாதவரை முக்தி இல்லை எனவும் போதிக்கின்றன. இது ஒரு பிறப்பு நாடகம் அல்ல. முடிவில்லா ஆசைகளால் தொடர் வினைகளால் பிறந்து இறந்து உழலும் இச்சிறையில் பல பிறப்பெடுத்தும் ஒன்றோடு மற்றொன்று தொடர்புபடுத்தியும் வழியமைத்தும் முடிவில்லா பயணமாக அமைகின்றன என யூகித்தறியலாம். வினைகள் ஓயாமல் பிறவி ஓயா என்றும் உணர முடிகிறது. இந்த கருத்தினை வலியுறுத்தியும் இந்த கவலைக்கு மருந்தாகவும் ஒரு சேரத் தரும் அற்புத பாடல். உயிர்களோடு கட்டப்பட்டிருந்த வினை தொகுதி அறுபட்டு உயிர்க்கு விடுதலை கிட்டியது. மீண்டும் பிறந்து இறக்கும் அவல பிறவி சிறையிலிருந்து முழுமையாக விடுதலை கிட்டியது. விலங்கு போல் கட்டப்பட்டிருந்த தண்டனையிலிருந்தும் விடுதலை, மீண்டும் பிறக்கும் அபாய சிறையிலிருந்தும் விடுதலை. இது தனக்கு எளிதில் கிட்டியது என்றும் பெருமிதத்துடன் பாடுகிறார். பேற்றை தவம் சற்றும் இழாத எனை பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழி விட்டவா என்று முதல் மலரை தொடுத்த அருணகிரிநாதர் 100வது மலரில் தான் பரிபூர்ண விடுதலை பெற்று மகா பாக்கியவனாகிவிட்டதாக கூறி மகிழ்கிறார். மேலும் இந்த அரும் பாக்கியம் வேல்முருகனால் விளைந்தது என்றும் ஆனந்திக்கிறார். முருகப்பெருமான் ஒரு கூட்டத்தாரை பக்குவப்படுத்தி தன் அருகில் வைத்திருக்கிறார். அவர்கள் சர்வசதா காலமும் முருகன் அடிகளில் மட்டும் சிந்தை செலுத்தி அருள் வாழ்க்கை வாழ்ந்து அனுதினமும் அவன் புகழ் பாடி துதித்திருப்பர். அந்த லயத்திலேயே புளியம்பழம் போல் ஒட்டாது உலகில் வாழ்ந்திருப்பர். இறை சிந்தனையில் திளைத்திருப்பர். வினைக்கூட்டம் மலைபோல் உறுத்தி அதனால் கலங்கும் மனத்தோர்களுள் முக்தி வேண்டி வருவோரை, அதாவது பிறவாமை வேண்டுவோரை, உள்ளத்தில் ஆசையோ விருப்பமோ வேண்டலோ ஏதுமின்றி பிறவிக் கடலை தாண்ட நினைக்கும் தூயவர்களை தன் அடியார் கூட்டத்தாரோடு சேர்ந்து பயணிக்க வைக்கிறார். முக்தி உறுதி எனும் பேறு பெற்ற முருகன் அடியார் கூட்டம் தேடிச் செல்வதும் அவர்களை கண்டு கலப்பதும் முருகன் அருளால் மட்டுமே விளைகிறது என பாடுகிறார். மேலும் நம்போன்றோர் நிலையை தன்பால் ஏற்றி தான் எந்த வகையிலும் முக்தி பெற தகுதி அற்றவன் என்று தன்னடக்கத்துடன் கூறுகிறார். முக்தி பெற தவமும் தானமும் அவசியம். முதல் பாடலில் பேற்றை தவம் சற்றும் செய்யாதவன் என்று கூறினார். இந்த இறுதி பாடலில் தானம் எதுவும் செய்து பழகாதவன் என்று கூறுகிறார். தவம் யாரும் செய்யலாம்.
தானம் பொருளுடையோர் அவசியம் புரிய வேண்டும். இந்த இரண்டு அறங்களும் மனித உயிர்கள் உய்வடைய சாதனங்களாகும். பொருளாசை மிக்கவன் தானம் செய்ய விரும்பான். செய்த பாவத்திற்கு பரிகாரம் எனும் நோக்கில் தர்மம் செய்வானே தவிர எந்த பிரதி உபகாரம் இல்லாமல் எதனையும் எதிர்பார்க்காமல் சக உயிர்கள் மற்றும் தனக்கும் கீழான உயிர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களின் தேவைக்கொப்ப அவர்கள் நாணம் கொள்ளாதவாறு அவர்கள் உள்ள குறிப்பறிந்து அவர்களுக்கு பொருளை வழங்குவது தானமாகும். பொருள் எனும் சொல்லில் 32 வகை தானங்கள் உள்ளன. இவ்வாறு பிற உயிர்களுக்கு மனம் குளிர வழங்குவது தானமாக கணக்கிடப்படும். உணவோ மதிப்புமிக்க வஸ்துவோ பிறருக்கு அது பயன்படும் வகையில், அது அவர்களுக்கு அவசிய தேவையாயிருக்கும் நிலையில், அதனை பெற்றால் அவர்கள் மனம் பூரிக்கும் வகையில் அப்பேற்பட்டோருக்கு வழங்குவது தானமாகும். வசதி படைத்தோர் தாம் விரும்பும் உணவை தமக்குள் பகிர்ந்து உண்டு மகிழ்வது தானம் இல்லை. அது விளம்பரம் கலந்த வியாபாரமே. அதனால் தானம் செய்த பலன் கிட்டும் என்று சொல்லிவிட முடியாது. இங்கு அருணகிரிநாதர் பல்வேறு புண்ணியம் வழங்கும் தன்மை கொண்ட தானம் செய்து தான் பழகவில்லை என்றும் அவ்வாறான சிந்தை கூட தன் உள்ளத்தில் தோன்றவில்லை என்றும் கூறுகிறார். இவ்வாறு தர்ம சிந்தனையற்று எவ்வித தானமும் செய்யாமல் இருக்கும் தன்னிடம் முருகப்பெருமான் தனி கருணை காட்டி மெய்யடியார் கூட்டத்தில் சேர்த்து தனக்கு நற்கதி வழங்கியதை எண்ணி எண்ணி மகிழ்கிறார். பிற உயிர்களிடம் இரக்கம் காட்டாமல் அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய தன்னிடம் போதுமான வசதி இருந்தும் அதனை வெளிக்காட்டாமலும் தானம் புரியாமலும் இருப்பது பொருளாசை எனும் நோயினால் உருவாகிறது. பொருட்பற்று மிகுந்து தருக்கி வாழ்ந்தால் முருகனின் திருவடிப்பற்று அவர் உள்ளத்தில் மலராது என்று உரைக்கிறார். அவர் மீது பற்றில்லாமல் தருக்குற்று வாழ்வோர் மீது அவர் கருணை சுடர் பாயுமோ? மேலும் தானம் செய்யாமல் இருப்பதோடு ஞானம் இல்லாமலும் திரிகின்றேன் என பாடுகிறார். எது ஞானம், எது சத்தியம், எது அசத்தியம் என்று அறிவதுதான் ஞானம். அது முதல் படி. அதனை அறிந்த பின் சத்தியம் மெய்ப்பொருள் நாடுவதும் அதனை விடாது பற்றுவதும் அடுத்த நிலை. உணர்வில் அறிவை கலந்து உயர வைக்கும். இது முற்றி அனுபவமாகும். தானம் செய்யாமலும் ஞானம் இல்லாமலும் தருக்குற்றிருந்தும் முருகப்பெருமானின் கருணையினால் மெய்யடியார் கூட்டத்தாரோடு கலந்து அதனால் பிறவாமையினும் பேரின்ப நிலை எய்திவிட்டதாக கூத்தாடி மகிழ்கிறார். பொருள் படைத்தோர் தானம் செய்து பழகியும் அனைவரும் பொய் போகப் பொருள்களில் சிந்தை செலுத்தாது மெய்ப்பொருள் காண விழைய வேண்டும் என்றும் அவ்வாறு பயணித்திருந்து தூய வாழ்க்கை வாழ்ந்திருந்த போதிலும் அவரவர் வினை சங்கிலியால் பூட்டப்பட்ட விலங்குகள் கழன்று விழவும் பிறவிச் சிறையிலிருந்து விடுபடவும் மற்றோர் அருஞ்செயலும் புரிய வேண்டும். அது முருகனடியார் மெய்க்கூட்டத்தாரோடு சேர வேண்டும் என்றும் அதற்கு முருகன் அருளை வேண்டி அவன் திருவடிகளை இறைஞ்ச வேண்டும் என்று கூறி பாட்டை நிறைவு செய்கிறார். கருத்துரை: தானமும் ஞானமும் பயின்று மெய்யடியார் கூட்டத்தாரோடு கலந்தே பயணிப்பது மிக அவசியம் என்றும் அதன் மூலம் பிறவாமை எனும் பேரின்ப நிலை பெறலாம் என்றும் அப்பேற்றை முருகப்பெருமான் உறுதியாய் தந்தருள்கிறார் என கருத்தமைக்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சரவணபவாய நமக.
பாடல் தரும் பலன். பிறவி துயர் களைய இந்த பாடலை அனுதினமும் பாடி ஆறுமுகப் பெருமானின் அருள் பெற்று உய்யலாம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையின் நூற்பயனாக அமைந்த பாடல் சலம் காணும் என துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Unaipaadum tholilindri வேறு இல்லை. Unaipaadum tholilindri வேறு இல்லை. என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. உனை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா. கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு, கருணையில் உருவான அற்புதமே. கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு, கருணையில் உருவான அற்புதமே. சிற்பச் சிலையாக நிற்பவனே, சிற்பச் சிலையாக நிற்பவனே, வெள்ளை திருநீரில் அருளான விற்பனனே முருகா முருகா. உனை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா.
அமுதம் இருக்கின்ற பொற்குடமே இயற்கை அழகு வழிகின்ற எழில்வனமே. அமுதம் இருக்கின்ற பொற்குடமே இயற்கை அழகு வழிகின்ற எழில்வனமே. குமுத இதழ் விரிந்த பூச்சரமே, குமுத இதழ் விரிந்த பூச்சரமே, உந்தன் குறுநகை தமிழுக்கு திருவரமே. முருகா முருகா, Unaipaadum tholilindri வேறு இல்லை, என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. Unaipaadum tholilindri வேறு இல்லை, என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. முருகா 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 முருகா.